ஆண்டு கிருபை இல்லைன்னா ஒண்ணுமே இல்ல ஏசப்பாடி கிருபை இருக்குனால்தான் நம்ம இன்னைக்கு உயிரோடு வாழ் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம் தேவன் தீப் நம்ம அவருடைய கிருபைக்காக நினைச்சோம்னா காத்திருக்கணும் அதான் பாட்டு இன்னைக்கு தேவ கிருபை என்று முள்ளதே ஆவ கிருபை என்று முள்ளதே அவரை போதித்து பாடி அல்லா என்றார் பறிப்போ அவரை போற்றே கொதித்து பாடி அல்லா என்றார் பறிவோ நேரு கட்டோ மாடிந்திடாமல் கர்த்தரம்மை காத்ததாலே நேருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்ததாம் நம்மை காத்தாலே அவர் நல்லவர் அவர் வல்லவர் அவர் கிருபை ரூபை என்றும் உள்ளது அவர் நல்லவர் அவர் வல்லவர் அவர் கிருபை ரூபை என்றும் உள்ளது தேவக்கே ரூபை என்றும் உள்ளது அவர் கே என்று உள்ளது அவரை போற்றி பாடி அல்லேலூயா என்றார் பறி போ அவரை போற்றி தொதித்து பாடி என்றார் பறி போ சேனை சேனைந்து சொையில் பக்த நாம் தாவிதின் தேவன் நமக்கே சத்துரு சேனை தொடர்ந்து சொல்கையில் பக்தனாம் நாம் தாவிதின் தேவ நமக்கு முன் சென்றாரே அவர் நல்லவர் அவர் தேருவை என்று உள்ளது முன் சென்றாரே அவர் நல்லவர் ஆவத்தேருவை என்று உள்ளது தேவ தேருவை என்று உள்ளது என்று உள்ளது அவரை போற்றி துதித்து பாடியே அல்ல போ அக்கினி சோதனை பற்றிக்க வந்தோ முற்றெடி தண்ணில் தொன்றிய தேவ அக்கினி சோதனை பற்றிக்க வந்தோ முற்றெடி தண்ணில் தொன்றிய தேவ பாதுகாத்தாரே அவர் நல்லவர் ஆவ கேருவை என்று உள்ளது பாதுகாத்தாரே அவர் நல்லவர் ஆவத்தேருபை என்று உள்ளது தேவக்கேருபை என்று உள்ளது ஆவத்தேருவை என்றும் உள்ளது அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் வரி போம் காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தோ பாரின பாதையில் ஒளியாய் காரீரில் போன்ற கஷ்டங்கள் வந்தோ வாரிலே லாவர் என் பாதையில் ஓழியாய் என்னை நடத்தினார் அவர் நல்லவர் ஆவர் என்று உள்ளது என்னை நடத்தினார் அவர் நல்லவர் ஆவக்கு ரூபை என்று முள்ளது தேவ ரூபை என்று முள்ளது ஆவக்கு என்று முள்ளது அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் வரி அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் வரி போம் நெல்லம்பொழிந்தை மேற்கொள்ள வந்தோ வீர நெகேமியா அவியை ஆழித்தே வெள்ளம் பொழிந்தை மேற்கொள்ள வந்தோ வீர நெகேமியா அவியை அழித்தே தீப நம்பி கை தைரியமீந்தாரே ஆபத்தேருவை என்றும் உள்ளது திட நம்பிக்கை என்று ஆவர்த்தீருவை தேவ கிருபை என்று என்றும் உள்ளது கிருபை என்று உள்ளது அவரை போச்சி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் என்றார் வரிப்போ அவரை போச்சி துதித்து பாடி என்றார் நித்திய தேவனார் சத்திய பாரந்தார் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே நித்திய தேவனா சத்திய பாரந்தார் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே அவர் நல்லவர் என்றும் தொதியோங்கள் அவர் திருவை என்றும் உள்ளது அவர் அவர் என்று தோதியோங்கள் கிருபை என்று உள்ளது தேவ கிருபை என்று உள்ளது ஆவர்கூபை என்று உள்ளது அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் வரி அல்லேலூயா கர்த்தர் கற்று ஆமென்